தொண்ணூறாவது கேள்வி, பின்வரும் வார்த்தைகளை ஆங்கில அகராதி வரிசையில் வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது. முதல்ல என்ன வரணும் அப்படின்னா ஃபெச், எஃப்இ அப்படிங்கிறது வரணும். அடுத்ததாக வந்து ஃப்ளாஸ்க், அடுத்தது ஃப்ளூட், அடுத்தது ஃபோர்ஸ், லாஸ்ட் ஒன் ஃப்ரெஷ். இப்போ ஆன்சர் வந்து தேர்ட் ஆப்ஷன் பிஇஏடிசி. தொண்ணூற்றி ஓராவது கேள்வி, நேற்றைய மறுநாள் சனிக்கிழமை எனில் வியாழக்கிழமை எப்போது வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று அப்படிங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ வியாழக்கிழமை எப்போ வரும்? நேற்றுக்கு முந்தின நாள் வரும். இப்போ விடை நமக்கு என்னன்னா நான்காவது ஆப்ஷன் நேற்றைய முன்தினம் அப்படிங்கிறது தான். தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, E five T R six K three என்பதன் கண்ணாடி பிம்பம் அப்படிங்கிறதுக்கு ஆப்ஷன் ஒன் அப்படிங்கிறது தான் கரெக்டான. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, பின் வருவனவற்றுள் எந்த வார்த்தையை இன்டர்நேஷ்னல் என்ற வார்த்தையிலுள்ள எழுத்துக்களை கொண்டு உருவாக்க முடியாது? ஆப்ஷன் த்ரீ நேச்சர் அப்படிங்கிறத உருவாக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய யூ மேலே கொடுத்துருக்கக்கூடிய இன்டர்நேஷ்னல்ங்கிறதுல இல்லை. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள தாளை கனச்சதுர வடிவில் மடிக்கும் போது எந்த இரு முகங்கள் எதிர் எதிராக அமையும்? ஆப்ஷன் த்ரீ சி மற்றும் இ தான் எதிரெதிராக அமையும். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்திலுள்ள முக்கோணங்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஃபோர் பதிமூன்று. நூறாவது கேள்வி, அஞ்சு இன்ட்டு நான்கு ஈக்குவல் டு ஃபோர் ஹண்ட்ரட் மற்றும் four into three is equal to hundred and forty four எனில் சிக்ஸ் இன்ட்டு ஃபைவ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப எளிமையான கேள்வி தான். அஞ்சு நாலையும் பெருக்கி பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்குன்னா இருபது. ஸோ இருபது இன்ட்டு இருபதுன்னு போட்டோம்னா நானூறு. அதே போல் முன்னாங்க பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு அப்படின்னு போட்டோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு. அதே போல் ஐயாயிரம் முப்பது வரும். முப்பது இன்ட்டு முப்பதுன்னு போட்டோம்னா ஆப்ஷன் த்ரீ தொள்ளாயிரம் கிடச்சிரும்.